Audio Jungle. Audio Jungle.
தமிழ்நாட்டை ஆள தமிழர் இல்லையா அப்படின்னு ஒரு செய்தியை பார்த்தேன். தமிழக வெற்றி கழகம் அவர் முதலமைச்சர் வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி இன்னொரு மக்கள் பேசுகிறாங்க. அவர் இப்போ தானே வந்திருக்கிறாரு. என்ன தமிழ்நாட்டை ஆள தமிழர் இல்லையா? இப்போ விஜய் வந்து தமிழரா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. அவர் விஜயோட ஒரு 6 முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய மக்கள், அதில் 5 பேர் வந்து கிறிஸ்தவர்கள். விஜய் என்ற Joseph Vijay, David Selvan, Maria Wilson, Aadhav Arjun, John Arokiasamy, Sagayam IAS. அப்போ தமிழ்நாட்டால் தமிழ் மக்கள் இல்லையா அப்படிங்கிற போது தமிழ்நாட்டில் ஒரு கிறிஸ்தவரும் ஆளப்போகிறார் அப்படின்னு நான் நினைக்கிறோம். ஆனால் தமிழ் மக்கள் இல்லாமல் தமிழ்நாட்டை யாராலையும் ஆள முடியாது. ஆனால் தமிழர்கள் தான் யாரை ஆள வேண்டும் என்று முடிவு எடுக்கிறார்கள். தமிழ் மக்கள் தமிழ்நாட்டில் யார் வேணாலும் வந்து வாழலாம், வந்தோரை வாழ வைக்கும் தமிழ்நாடு. என்ன அதனால் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக இருந்ததுனால தான் ராஜபக்சே வீட்டையே அடித்து நொறுக்குனாங்க. ஆனால் நம்ம தமிழ் மக்கள் வந்து அப்படி இல்லை, யாருனாலும் வாழ்ந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதாவது தமிழ்நாட்டில் விஜய் இப்போ தான் வந்திருக்கிறாரு. அவர் இதுவரையிலும் எலெக்ஷனில் நிற்கலை. அவர் பதிவு பண்ணிட்டாரா, பதிவு நம்பர் என்னன்னு நமக்கெல்லாம் தெரியாது. அவர் வந்து கலைஞர் வழியில் வந்தவர் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஸ்டாலின் தான் இறக்கி விட்டுருக்கிறாரு, கோட்டை பிரிக்கிறதுக்காக இறக்கி விட்டுருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அரசியலில் வந்து எப்போ எப்படி மாறணும்னு நம்ம சொல்ல முடியாது. தமிழ் மக்களே, நீங்கள் யாருக்கு வாக்களிக்கணுங்கிறத நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். நேற்று பிஜேபி கூட்டம் நடந்தது திருநெல்வேலியில். கூட்டத்தை முடித்துவிட்டு அவர்கள் வந்து அத்தனை பேரும் அந்த சேரை வரிசையாக எடுத்து வச்சுட்டு போகிறாங்க. அதை விஜய் மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சேர்கள் அடித்து நொறுக்கப்பட்டு ஆங்காங்கே குடித்து விட்டு அதையும் ஒரு ஃபோட்டோவை பார்த்தேன். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா, மோர் ஊற்றி கொடுத்துட்டு வெயிலுக்கு தாகமாக இருக்குன்னு மோர் குடித்து அவங்க சட்டையை பிடிச்சி 50 100 கொடுன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு அராஜகம் நடக்குன்னு அது ஒரு புரளி. கூழ் 40 ரூபா 50 ரூபா கூழை குடித்து விட்டு இலவசம்னு சொல்லி நிறைய பேர் குடிச்சிருக்கிறாங்க. அதில் 50 ரூபா 100 ரூபான்னு அதை வாங்கியிருக்கிறாங்க. அதே அந்த கூழ் கடை போடுவதற்கு அந்த மேடை போட்டிருக்காங்க வந்து பார்த்திங்கன்னா 5000 கொடு 10,000 கொடு அப்படின்னு சொல்லி பிரச்சனை. அதாவது பிரச்சனை மேல் பிரச்சனை. அதாவது அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பேர் எடுக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம்தான், சரிங்களா? அதனால தமிழ்நாட்டில் வந்து இப்படிலாம் சில பிரச்சனைகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச செய்திகளை உங்களுக்கு நான் சொல்கிறேன்.